இந்த அருகு சித்திரை மாதம் உழவு போட்டது. அதாவது நன்றாக காஞ்சிற மாதிரியே இருக்குது. ஏன்னா கீழே நெட்டி விதைச்சிருக்கோம், தக்கப்பூண்டு விதைச்சிருக்கோம். அந்த இடத்துல எப்படி தண்ணி பட்டவுடனே எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்கள். மேலே காஞ்சிருக்க மாதிரி இருக்கும், கீழே அப்படியே இந்த இந்த செடியை பாருங்கள், மேலே காஞ்சிருக்க மாதிரி இருக்கும், கீழே அப்படியே ஈரப்பட்டு அந்த இடத்துலேருந்து அப்படியே முளைப்பு வந்திருக்கு. இது வந்து ஒன்று வெட்டி வெளியே போடணும், இல்லைன்னா தீ வச்சு எரிக்கணும். இந்த இடம்லாம் முளைப்பு வந்துருச்சு. இந்த இடம் இந்த இடம் வந்து முளைப்பு வந்துருச்சு. இது ஈரப்பத, அதாவது காஞ்சது மாதிரியே இருந்தது வந்து அப்படியே ஈரம் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இதில் தெரியும், அப்படியே முளை மேலே எல்லாம் காஞ்ச மாதிரியே இருக்குது, கீழே அப்படியே ஈரமாக இருக்குது, பார்த்தாலே தெரியும். இதையும் பார்த்தாலும் மேலே நல்லா காஞ்ச மாதிரியே இருக்கும், கீழே அப்படியே ஈரம் பட்டவுடனே அப்படியே முளைப்பு வந்துருச்சு. அதாவது நம்ம கரும்பு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நல்லா ஈரம் வந்து உடைக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு, நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இதை பார்த்தா வதக்கு வதக்குன்னு கொஞ்சம் நல்லா காஞ்சிருக்கு. அருகை அவ்வளோ ஈஸியாக ஒன்றும் அழிக்க முடியாது, பார்த்தாலே தெரியும். எல்லாமே அப்படி தான் இருக்குது. இது நம்ம இதுக்காக நம்ம அருகு நம்ம இருக்கிற வேரெல்லாம் எல்லாமே எடுத்து போட்டிருக்கோம். இது வரிசையாக பார்த்தா தெரியும். இது எல்லாமே நம்ம மிளகாய் விவசாயம் பண்ணுறதுக்கு இதெல்லாம் தொந்தரவாக இருந்துச்சு. நம்ம நிலத்துலையே வளமான பூமி எதுன்னா இந்த பூமியை சொல்லலாம். இந்த இடத்த இந்த மிளகாய் பண்ண இதில் மிளகாய் விவசாயத்தில் அதிகமாக வந்து ஒரு பெரிய சிக்கல் என்னென்னு பார்த்தோம்னா களை எடுக்கிறத. கோரையை கட்டுப்படுத்துகிறது மிக மிக கஷ்டம். அருகு கூட ஓரளவு கட்டுப்படுத்திடலாம், கொஞ்சம் கட்டுப்படுத்திடலாம். கோரையை வந்து அதிகமாக வந்து கட்டுப்படுத்த முடியாது, கொஞ்சம் கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அது அது பதிவாக கூட கொடுத்துருக்கோம். இது வந்து இப்போ நம்ம வந்து தீ வச்சு எரிக்க போகிறோம். தீ வச்சு எரிச்சிட்டு அந்த இடத்துல திரும்ப ஒன்று ரெண்டு சிதறி இருக்கும், அந்த இடத்தையும் நம்ம இது பண்ண போகிறோம், பறக்கி போட்டு எரிக்க போகிறோம். இதில் உழவு போட்டதில் திரும்பவும் கீழே வந்து இருக்கும். திரும்ப ஒரு தடவை நம்மகிட்ட இருக்க வீடரை வச்சு திரும்ப ஒரு தடவை களைச்சி விட்டு எடுக்க போகிறோம். இதில் வீடரை வச்சு சுமார் ஒரு இரண்டு முறை பண்ணிவிட்டு திரும்ப அஞ்சிகை கலப்பை, அதாவது அஞ்சிகை கலப்பை வச்சு திரும்ப ஒரு தடவை ஆழமாக உழவு போட்டோம். ஏன்னா நம்ம வீடர் வந்து அரை அடி தான் இருக்கும், அதனால் டிராக்டர் பையன்ட்ட உடனே வர சொல்லி திரும்ப ஒரு தடவை ஆழமாக உழவு செஞ்சோம். இருந்தாலும் இதில் இடையில வந்து சிக்கியிருக்கும், அதையும் திரும்ப வந்து எடுக்கணும், எடுத்து தான் பண்ணி ஆகணும். இப்படி தான் ஒவ்வொன்றையும் அருகை வந்து சுத்தப்படுத்துறது மிக மிக கஷ்டம். இயற்கை வழியில் பழைய காலத்து முறையில் வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா, பழைய காலத்து முறையில் வந்து கூந்தாளம் கூந்தாளத்தை வச்சு தோண்டி வந்து வெட்டுவாங்க, வெட்டி எடுப்பாங்க. கூந்தாளம்னா நம்ம கூந்தாளம்னா சிலருக்கு தெரியும், கூந்தாளம் வச்சு வெட்டுவாங்க. அதே மாதிரி அருகு வெட்டுற கம்பி, கம்பினா அது ஈட்டி மாதிரி இருக்கும், அதாவது அஞ்சு கை அஞ்சு கம்பி மாதிரி இருக்கும். அதை வச்சியும் தோண்டி எடுப்பாங்க. அதெல்லாம் மேன் பவர் நிறைய ஆகும். நம்ம ஏற்கனவே சுழல் கலப்பை, அதாவது ரெக்கை கலப்பைன்னு சொல்கிற சுழல் கலப்பையை வச்சு ஆழமாக உழவு செய்து சித்திரை மாதமே உழவு செய்து காய போட்டிருந்தோம். காய போட்டும் கொஞ்சம் கட்டுப்படி ஆகுமான்னு பார்த்தோம், கட்டுப்படி ஆகலை. திரும்ப ஒரு தடவை உழவு பண்ணி இருக்கிறதெல்லாம் பிறக்கி அப்படியே வரிசையாக எரிச்சிக்கிட்டே வந்துட்டுருக்கோம். இதுக்கு அடுத்தும் இதில் தக்கப்பூண்டு விதைச்சிட்டு திரும்ப ரொட்டவேட்டர் போட்டு அப்பையும் அருகை வந்து திரும்ப ஒரு தடவையும் பிறக்கிதான் ஆகணும். அப்படி பிறக்கினாதான் ஓரளவு கட்டுப்படும். இது இந்த வருடம் வந்து முழுசாக வந்து கட்டுப்படாது. இந்த வருடம் ஓரளவு களைச்செலவு வந்து வரும். அடுத்த வருடம் அல்லது அதுக்கு அடுத்த வருடம், அதாவது இனி இரண்டு வருடம் கழித்து ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் வந்து இந்த பகுதியில் வந்து நம்ம அருகை வந்து ஓரளவு கட்டுப்படுத்திடலாம். இது ஏற்கனவே அருகு எரிஞ்ச வீடியோ வந்து நான் உள்ளே வந்து இணைச்சிருப்பேன், அதை பார்த்தீங்கன்னா தெரியும். இது எரிஞ்சு முடிச்சிருச்சு. எரிஞ்சு முடிஞ்ச பிறகு இப்படி இருக்குது. நல்லா ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் எல்லாம் எடுத்து போட்டு நல்லா எரிச்சாச்சு. நம்ம சுமார் எவ்வளோ எரிச்சிருப்போம்னு பார்த்தோம்னா ஒரு ஒரு ஒன்றரை டு இரண்டு மாட்டு வண்டி அளவுக்கு, அதாவது ஒரு மா ஒரு டிராக்டருக்கு வந்து சுமார் ஆவரேஜாக வந்து ஆறு மாட்டு வண்டி அளவுக்கு வந்து ஏற்றுவாங்க, ஐந்து கூட ஏற்றுவாங்க ஆவரேஜாக. அதில் ஒரு டிராக்டருக்கு கால்வாசி அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து மூணில் ஒரு பங்கை வந்து அருகை வந்து பிறக்கியிருக்கோம், பிறக்கி எரிச்சிருக்கோம். ஓகே, இது ஃபுல்லாகவே அருகு நல்லா எரிஞ்சிட்ருக்கு. பார்க்கலாம். இனி கொஞ்சம் பிறக்கணும், பிறக்கி அதை தனியாக வந்து எரிக்கணும், மிஷின் போட்டு அடிச்சுட்டு எரிக்கணும். இதே இது களைக்கொல்லி வந்து என்ன பயன்படுத்துகிறாங்கம்னா, இந்த ஒரு ஏக்கருக்கு வந்து சுமார் ஒரு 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 ஆயிரம் ரூபாய்க்குள்ளே வந்து களைக்கொல்லி வந்து அடித்து பயன்படுத்துகிறான் பயன்படுத்துவாங்க. நம்ம அப்படி பயன்படுத்துறது இல்லை. அதனால தான் இந்த அளவுக்கு நமக்கு பாடுபடுறது. பாடுபடுறதுனா இருக்க அருகு எல்லாத்தையும் எடுத்து அப்படியே தீ வச்சு எரிக்கிறதுக்கு ஒவ்வொன்றும் பிளான் பண்ணியிருக்கு. பார்க்கலாம் எப்படி கை கொடுக்குதுன்னு. ஏன்னா நிலம் நல்ல அருமையான நிலம், நிலத்தை நம்ம வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. அருகு மூடி போச்சு அப்படின்னு பார்க்கலாம் எப்படி மகசூல் வருதுன்னு என்ன ஏதுன்னு அடுத்தடுத்த பதிவு என்னென்ன இடுபொருள் கொடுக்குறோம், என்னென்ன உரங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு பார்க்கலாம். இது இயற்கை விவசாயத்தில் சிலர் நிலத்தில் வந்து எரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நிலத்தில் எரிக்கக்கூடாதுன்னா வேறு வழி கிடையாது.
நிலத்தில் எரிக்காமல் வெளியே ரொம்ப தூரத்தை கொண்டு போய் எரிக்கிறது வந்து நமக்கு ரொம்ப ஆகாத விஷயம். ஓகே,
இந்த வீடியோ வந்து சில தினங்களுக்கு முன்னாடி எரிச்சது இடம். இந்த இதில் வந்து இது எல்லாமே அருகுது. இது முன்னாடி இருக்க வீடியோவில் பார்த்தோம்னா எரிஞ்ச சாம்பலானதான் காமிச்சிருப்பேன்.
இந்த பக்கம் அந்த இந்த
இது எரிஞ்சது
இது பத்திக்கிறோம்.
அதிகமான அருகுதை. அருகு வேரோட பிடுங்கினது, மேலாப்பில் வெட்டினது கிடையாது, வேரோட பிடுங்கின அருகு. இதே இது பழைய காலத்தில் வந்து கூலி ஆள் மட்டும் சுமார் ஒரு பத்து சென்ட்டுக்கே ஒரு ஒரு ஆம்பளை ஆள் அளவுக்கு வந்து ஆண் ஆண்கள் வந்து தோண்டி எடுப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து சுமார் ஒரு அடி ஆழத்துக்கு வந்து தோண்டி எடுத்து வேரை வந்து தனியாக கொண்டு போய் கண்மாய்க்குள்ளேயோ ஓடைக்குள்ளேயோ கொண்டு போய் தூக்கி எறிவாங்க பழைய காலத்து முறையில்.
சரி, வா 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 வா.
என்னுடைய தந்தையார் வந்து இந்த மாதிரி முறையில் வந்து பண்ணுவார்.